வணக்கம் தமிழக மதன் சின்னத்தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். என்னடா இவ்வளோ ஆயா தூங்குறானே அப்படின்னு பார்க்காதீங்க. எதுக்கு இந்த தூக்கம்னா, ஆளை ஓட விட்டு கொண்டு வந்து படுக்க வச்சுருக்கோம். வாயை திறந்த வாக்கில் படுத்து கிடக்கிறாரு தலைவர். வாயை தெரியுதான்னு தெரியலை, பல்ல காமிச்சிக்கிட்டு பயங்கர டயர்டில் படுத்துருக்காரு. இப்போ உங்களுக்கு சாக்ஸ் மாட்டிக்கிட்டு இருக்கோம் ரன்னிங் பண்ணுறதுக்கு. அதுக்கு தெரிஞ்சிடும். பேர் கருப்பு. என் தம்பி குபேரன் கொடுத்து விட்ட நாய். எப்படின்னா தெருநாய்க்கும் ஒரு சாம்பல் நாய்க்கும் பிறந்த குட்டி இது. க மலையில் இருக்கிற ஆதிவாசிகள் இருக்காங்கள்ல, அவங்க கொடுத்த குட்டி தம்பிக்கு. அந்த நாயிலேருந்து எடுத்து எனக்கு கொடுத்து விட்டான் குட்டி தம்பி குபேரன். அது ரொம்ப பச்சை புள்ள மாதிரிங்க அந்த நாய். சரியா? இந்த நாயை வந்து டேக் கேர் பண்ணுறது என் தம்பி பையன் தங்கமுத்து தான் அதை பார்க்குறது, நாயை பார்த்துக்கிறது. இது வந்து இவனோட கேரில் இருக்க நாய். ஸோ அதுக்கு சாக்ஸ் போட்டு அதை இப்போ ரன்னிங்கு கொண்டு போய் விட போகிறோம். அதுக்கு தெரியும் நாய்க்கு, நம்ம நாய்க்கு சாக்ஸ் போட்ட உடனேயே நம்மளை மாட்ட போகிறாங்க, எங்கேயோ கொண்டு போய் மாட்ட போகிறாங்களே அப்படின்னு தெரியும், நல்லா தெரியும். அதுக்கு தான் சாக்ஸ்லாம் போடுறாங்க அப்படின்னு தெரியும். கொண்டு போய் ஓட விட்டு கொண்டு வருவோம். என்னென்னா, நான் போனால் ஊருக்கு போனால் எப்போவுமே ரன்னிங் விட்டுருவேன். அதை போன வருஷம்லாம் நல்லா ரன்னிங் பண்ணுச்சு. சரி, ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒரு இப்போ ரெண்டாவது ஓட்டம் அது. ஸோ அதனால் சரி கொண்டு போய் இன்றைக்கி ஓட விடுவோம். ஓட விட்டு ஆளை கொண்டு வந்து டயர்ட் பண் டயர்டு டயர்டாக்கி கொண்டு வந்து வீட்டில் போடுவோம் அப்படின்ட்டு தான் இப்போ கூட்டி போக போகிறோம் ரன்னிங் பண்ணுறதுக்கு தலைவரை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களை ஃபுல்லாக பேக்கப். இந்த வீடியோவுக்கு வந்து இவங்க தான் ஃபுல்லு சப்போர்ட்டு. சபரி, தருண் மச்சான், தங்கமுத்து, என் மகன் எல்லாம். அந்த முட்டை தான் அவங்களுக்கு வந்து ச இது பூஸ்ட்டு. கூலிங் கிளாஸ் போட்டு தலைவருக்கு சாக்ஸ் போட்டு பயங்கர ஸ்டைலில் தான் கொண்டு போனோம். அது என்னாச்சு அப்படின்னா, அந்த கிளாஸ் இருக்குல்ல, அது நம்ம நம்ம நம்மளுக்கு போட்டால் தெரியும் மறைக்குதா இல்லையான்ட்டு. அதுக்கு தெரியலைன்னு நினைக்கிறேன். ஸோ காலை வச்சு உறிஞ்சி பிடிச்சி அந்த இதை சாரி கண்ணாடியை, கூலிங் கிளாஸை. சரி கண்ணாடியை விட்டு ஓட விட்டு பார்ப்போம், தலைவர் ரொம்ப ஸ்டைலாக இருப்பார் அப்படின்னு தான் பார்த்தேன். அது கண்ணாடியை கழட்டிருச்சு, காலை வச்சு மாற்றி கழட்டி விட்டுருச்சு. இந்த வீடியோலேயே நம்ம வச்சுருக்கோம், அதை பாருங்கள். நாயின்னா எப்படி இருக்கணும்னா, நம்ம வந்து அதை வந்து நம்ம மாதிரி தான் வச்சுக்கணும். நம்ம எப்படி ஒரு ஃபிட்டாக இருக்கிறோம்னா அந்த நாயும் நம்ம நம்ம வளர்க்குற நாயும் ஃபிட்டாக இருக்கணும். சும்மா பேருக்கு நானும் வளர்த்தேன், யூடியூப் பார்த்தேன், நாயை வாங்கினேன் அப்படிலாம் இல்லை. இதெல்லாம் வந்து வேட்டைக்கு வேட்டை அடித்த லைனேஜ். இந்த நாயெல்லாம் வந்து வேட்டைக்கு பெருமேட்டை அடித்த நாய்ங்க, அந்த காலத்துலேருந்து அதை அடித்த நாய்ங்க. ஸோ அதோட ப்ளட் லைனில் எப்போதுமே அந்த குணம் இருக்கும். நம்ம கொண்டு போய் நம்ம ஆசைக்கு கொண்டு போய் வளர்க்குறோன்னு சொல்லிட்டு கட்டி போட்டு வளர்ப்போம். அந்த மாதிரி நான் வளர்க்க எனக்கு பிடிக்காது. ம் சரியா? இப்போ அதுக்கு சாக்ஸு சாக்ஸே நான் இங்கேருந்து தான் வாங்கிட்டு போனேன். சாக்ஸு, கண்ணாடி, இன்னாடி, அது ஹெல்மெட்லாம் இருக்குது அவங்களுக்கு. ஹெல்மெட்லாம் போடலை, எனக்கு நாட்கள் குறைவாயிருச்சு, அதனால் அதுக்கு ஹெல்மெட்லாம் போட்டு ஓட விடலை. பச்சை பார்க்க தான் பெரிய உருவத்தில் இருப்பான் தலைவர், பச்சை பிள்ளை மாதிரி. ஆனால் இரவு நேரத்தில் கிட்ட நான் யாரும் போக முடியாதுங்க. இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி டபுள் மடங்கில் சரியான தலையை தூக்கி இப்படி இப்படி அப்படியே ரெண்டு கொலை குலைச்சிச்சுன்னா மிரட்டி போடுவாங்க ஆளுகளெல்லாம்.
போன வருஷம் இந்த ஸ்பீடு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த போன வருஷம் அந்த ஸ்பீடு இல்லை. இல்லைனாலும் அதுக்கு எதுக்கு இந்த க காணொலியில் வைக்கிறேன், எதுக்கு அந்த ஸ்பீடு இல்லை அப்படிங்கிறது எனக்கு அப்புறம் தான் தெரிய இருந்துச்சு. ஒன்று நம்ம ரெகுலராக ஓட விட்றதில்ல. நான் ரெகுலராக ஊரில் இருந்தேன்னா அதை ரெகுலராக ஓட விட்டு நாயை வந்து பிரித்து கொண்டு வந்துடுவேன். ரன்னிங்கில் விட்டு பிரிக்கும் போது தான் பாடியோட கரெக்டான ஸ்ட்ரக்சரு, அதோட ஃபுல்லு லைனேஜோட ஃபுல்லு, அதோட ஃபுல்லு எல்லாத்தையும் அதோட ஃபுல்லாக நம்ம நம்ம மாதிரி தான் அதுவும். ஒரு நாய் பிரியுதுன்னா ஒரு மூணு வயசு த தாண்டணுங்க. ஒரு மெச்சுரேஷன் ஒரு வருஷத்துலாம் வரும். அதெல்லாம் உண்மை. நான் பார்த்த வரைக்கும் ஒரு நாயோட கரெக்டான ஸ்ட்ரக்சரு, அதோட பாடி டைப்பு, அதோட குணம், நலம் எல்லாமே வந்து மூணு வயசை தாண்டணும். சரியா? நான் என்னோட பா நான் பார்த்த வரைக்கும் என்னோட நாய் பச்சை புள்ள மாதிரியே இருக்கும். இந்த ஒரு வயசு ரெண்டு வயசு வரைக்கும் யார் வேணாலும் எடுத்துக்கணும். யார் வேணாலும் அந்த மூணு வயசை பிரியும் போது தான் நாயோட ஸ்ட்ரக்சரே மாறுது. அது மாதிரி தான் இந்த கருப்பும். கருப்பு பார்க்க அப்படி தான். ஆனால் வேறு நாயில் பார்த்துச்சு அப்படின்னா இன்னொரு இன்னொருத்தன் கிடக்குறான் வீட்டில் டெரர் பீஸு லேடன்ட்டு. அது இல்லாமல் ஜூலி, புருசுலி, கண்ணம்மா, இப்படி நிறையா ஒரு டீமே சொல்லலாம். பட் வந்து நான் இதை எதுக்கு நான் ஓட விட்றேன்னா, இதோட ஸ்ட்ரக்சர் வேறு மாதிரிங்க. பாடியோட ஸ்ட்ரக்சர், பாடியோட ஹைட்டு, லென்த்து இதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். அது ஒரு மான்குட்டி மாதிரி இருக்கும் நாய் இது. சரியா? மண்டையுமே கனமான மண்டை. மண்டை வந்து இன்னும் கொஞ்சம் பாருங்கள், நான் இன்னும் இன்னும் சில வருஷத்தில் உங்களுக்கு போடுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள் நாயை. நான் எதுக்கு இப்போ இந்த ரன்னிங் விடுறேன் அப்படின்னா, நம்ம எப்படி நம்மளை எப்படி த தயார்படுத்திக்கிறோம், உடம்பை வந்து எப்படி ஃபிட்டாக வச்சுக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நாய்களுக்கு அந்த நம்ம அந்த எக்ஸசைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் படுத்துட்டு சாப்பிட்டு தூங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது நாய்ங்கிறது. நைட்டு குலைக்குதா கட்டி போடுறோமா அப்படி கூடாது. கொஞ்சம் மனசுக்கு அது ரிலாக்ஸாக இருக்கணும். அது மாதிரி இந்த ரோடு வந்து புது ரோடு இல்லை, அதுக்கு பழைய ரோடு தான். ஏன்னா அந்த ரோடு பழைய ரோடுனா அது தெரிஞ்சுக்கிடும். ஒவ்வொரு இடத்துல மார்க்கிங் பண்ணுவோம். நாய்கள் வந்து ஒன்று கடிக்கும். அந்த ஒன்று கடிக்கிறதுக்கு நான் மார்க்கிங் பண்ணுவோம். அந்த இடத்த வந்து மார்க்கிங் பண்ணிட்டு போவோம். இது வந்து நம்ம அடுத்த தெரு போகும்போது தெரியும். அந்த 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 ஸ்மெல்லை வச்சு தெரிஞ்சுக்கிடும், நம்ம வந்துருந்த ரோடு, நம்ம வீடு இங்கிட்டு தான் இருக்குது அப்படின்ட்டு அதுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு மார்க்கிங் பண்ணுவா தலைவர். நம்ம நிப்ப நம்ம ரன்னிங்கை நிப்பாட்டிட்டோம். என்னென்னா நம்ம நான் நினச்சது ஃபுல்லாகவே வீட்டுக்கு ஓ அப்படியே ரன்னிங் பண்ணி ஓட விட்டு கூட்டி போகும்ட்டு. அங்கே பக்கத்தில் தம்பி வீட்டு நாய்கள் நிற்கிது, ஒரு அஞ்சாறு நாய்கள் நிற்கிது, கனி நாய் நிற்கிது. சண்டைக்கு போயிடும். சண்டைக்கு போச்சுன்னா சண்டை நடக்கும். அந்த சண்டை வளர்க்க முடியாது. அதனால தான் இப்போ நம்ம வந்து பிடிச்சி வண்டியில் வைக்க போகிறோம். இதோட கலர் வந்துங்க ஃபுல்லு கருப்பில் இருந்துச்சு. சரியா? அம்மா வந்து சாம்ப நிறம், அப்பா வந்து கருப்பு. பழைய காலத்தில் பார்த்தாலும் தெரியும் டார்க்கு க கருப்பில் இருக்கும். இப்போ பா ஊருக்கு போய் பார்க்கும்போது எல்லாமே வந்து ஒரு சில்வர் கிரே ஆயிடுச்சு. நாய் வந்து கருப்பு பிளாக்கு மிக்ஸ் ஆகி சில்வர் கிரே. ஒரு எப்படின்னா அந்த ஒரு டார்க்னஸ் இல்லை, ஆனால் அது கிரே கலரில் இருக்குது. இன்னும் முடி கொட்டி மாறுமான்னு தெரியல, இல்லை அப்படியே நிற்குமான்னு தெரியல. ஏன்னா அம்மா வந்து சாம்ப நிறம், சரியா? அப்பா வந்து கருப்பு. அப்பா வந்து ரொம்ப டெரர் பீஸு. அதே மாதிரி தான் இதுவும். ஆனால் பச்சை புள்ளைங்க அது. ஆமாம், பச்சை புள்ளைன்னா வீட்டில் வளர்க்குற ஆள்கிட்ட பச்சை புள்ள, மற்ற வெளியாள்கிட்ட பச்சை புள்ள இல்லை. அது டெரரு. ஆமாம், கருப்பு பேர். இப்போ கொண்டு போய் நாயோட நம்ம நாயோட சாக்ஸ் எல்லாம் அவுக்கு அவுக்கலாம்ன்ட்டு அவுத்துருவோம். ஏன் இது ஓட்டத்தை குறைச்சிச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, ஏன்னா இவர் வந்து என்னன்னு காதல் மன்னன் லவ்வில் இறங்கிட்டார் தலைவர். முரட்டு லவ்வில் இருக்கிறார், இருந்தார். இப்போ நான் போய் பிடிச்சி கரெக்டாக அது கரெக்டாக டைட்டாக கட்டி போட்டு அதை அப்படி வளர்த்தேன்.
போயிட்டு ஃபுல்லாக டயட் வந்து முட்டை தான் அவருக்கு.
பட் கட்டி போட பிடிக்கல எனக்கு.
ஆஹா, முட்டை கொடுக்க கிளம்பிட்டான் நம்மளுக்கு.
ஏன்னா அது பா நல்லா ஃப்ரீயாக நல்லா ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது.
நம்மளுக்கு வேலை வாங்கிடுவான். முட்டை நல்லா நீட்டாக வந்து கதவை தட்டி கேட்டு வாங்கிட்டு போயிடுவா சாப்பிட்றதுக்கு முட்டையை.
ஆமாம், இவர் பார்த்தீங்கன்னா என் கேர்ள் ஃப்ரெண்டு நிறைய அவருக்கு தலைவருக்கு.
தலைவர் முட்டைலாம் வந்து கதவை தட்டி படுத்திருப்பா.
அவன் நம்மளை கட்டில் போட்டானே அப்படி நான் சொன்னேன் பார்த்துட்டேன், நீ என்ன ஏன்னா அந்த ஒரு ஸ்பீடு பைக் அப்படி பிடிச்சோம்னா அந்த ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடை தொட்டு ஓடியாருங்க அந்த உடம்பை வச்சுக்கிட்டு.
திண்ணையில், வீட்டுக்கு திண்ணையில் வந்து படுத்துருவா தலையை வச்சுக்கிட்டு முட்டை முட்டையை கொடுக்கணான்ட்டு முட்டையை வாங்கி சாப்பிட்டுட்டு ஓடுறது இல்லை, ஓடி ஒளிஞ்சிக்கிறது. பிடிச்சி மல்லு கட்டி தூக்கிட்டு போகிறது.
சரியா?
அவரை இன்னொருத்தர் கிடக்கிறாரு, இவரோட
அப்புறம் சாக்ஸ் எல்லாம் கழட்டிட்டேன். ரன்னிங் பண்ணும்போது அது மெயின் வந்து சாக்ஸுங்க. சாக்ஸ் இல்லாமல் நான் வந்து நாயை ஓட விட மாட்டேன்.
அண்ணன் ஒருத்தர் கிடக்கிறாரு.
ஏன் சாக்ஸு? மண் ரோடாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அது தார் ரோடு, காலை பொத்து விட்டுட்டு போயிடும்.
அவர் வந்து பெரிய ஆளு. பசங்க வச்சுருக்காங்க, கருப்புன்னு வச்சுருக்காங்க.
நிறைய பேர் சொல்லுவாங்க ரோட்டில் ஓடினா அது வந்து காலு கா காய்ச்சிக்கிடும் அப்படின்ட்டு.
அதுக்கு அம்மா நல்ல அண்ணன் தான் வச்சுருக்காரு அதுக்கு பேர்.
அது வந்து எனக்கு அது வேண்டாம், அதுக்கு வலி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் சாக்ஸை போடுறது.
ஒரு தம்பி, அவர் அண்ணன் எங்கே கிடக்குற அண்ணன் வந்து முரட்டு கோழி புடியல். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ், ஜெய் ஹிந்த்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், ஜெய் ஹிந்த்.